குலசாமி என்ன கேட்கும்? நான் இருக்கேன், என் குலசாமி என்கிட்ட என்ன கேட்கும்? உங்களுடைய குலதெய்வம் உங்ககிட்ட உரிமையோடு என்ன கேட்கும்? ஒரு 10 விஷயத்தை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க. குலதெய்வம் அதனுடைய தேவை என்ன தெரியுங்களா? குலதெய்வத்தோட தேவை என்ன அப்படின்னா, அதனுடைய ஆயுதம், அதனுடைய ஆபரணம், அதனுடைய ஆடைகள், அதனுடைய படையல், அதனுடைய இருப்பிடம், அதனுடைய எல்லை, இதுதான். இதை தவிர்த்து வேற எதையும் தெய்வத்துக்கு தேவைப்படாது, அது விரும்பாது. சரிங்க. என்ன கேட்கும் உங்கள் குலசாமி உங்ககிட்ட உரிமையோட என்ன கேட்கும் அப்படின்னு உண்மையாக நடந்த ஒரு 10 நிகழ்வுகளை தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க. என்ன கேட்டுச்சு அப்படின்னா, ஒரு பெரிய ஆண் தெய்வம் வந்து அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கிட்ட, ஏப்பா நீ அடுத்து நீ என்னை பார்க்க வரும்போது சுருட்டு வாங்கிட்டு வா அப்படின்னாராம். எப்படியே மலையம்புட்டு சாமி, ஊரை கட்டி காக்கிற சாமி, அது ஆடைகளையும் ஆபரணங்களையும் வைரங்களையும் வைதூரியங்களையும் அந்த இடத்துல விரும்பலை. உரிமையோட பாசத்தோட தோளுக்கு தோழனா நினைச்சு அவருடைய அந்த வாகனத்திட்ட எனக்கு வரும்போது சுருட்டு வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு அந்த சாமி கேட்குது. இது ஒன்று. இன்னொன்று, ஒரு பெண் தெய்வம் என்ன பண்ணுது, அந்த பெண் தெய்வத்துக்கு வளையல் தேவைப்படுது. அப்போ அந்த பெண் தெய்வம் என்ன பண்ணுது, அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு கனவுல வெறும் கையை மட்டும் நீட்டி நீட்டி கனவுல காட்டிக்கிட்டே இருக்கு. நான் இப்போ படுத்திருக்கேன் அப்படின்னா என் கனவுல ஒரு பெண் கை அப்படியே வந்து நீட்டுது, புரியலை. மறுபடியும் கை நீட்டுது, புரியலை. அந்த பெண்மணிக்கு இதே மாதிரி காட்டிக்கிட்டே இருக்கு அந்த சாமி. அந்த அந்த பெண்மணிக்கு புரியலை. மூணாவது தடவை என்ன பண்ணுது, கையை வேகமாக நீட்டி ஒரு குலுக்கு குலுக்குது. எப்படி ஒரு குலுக்கு குலுக்குது. அப்போ அந்த அம்மாவுக்கு புரியுது, ஆத்தே நம்ம சாமி நம்மக்கிட்ட வளையல் கேட்குது அப்படின்னு என்ன பண்ணுது, அந்த அம்மா வளையலை வாங்கி வச்சு அந்த பெண் தெய்வத்தை வழிபடுறாங்க. சரி, இது 2. மூணாவது ஒரு சாமி எப்படி பண்ணுது, உரிமையோட, ஏய் எனக்கு மாராட்டு சங்கிலி இருக்குல்ல, மாராட்டு சங்கிலி மார்புல போட்டு அந்த சங்கிலி மணியோட வரும். அப்படி நடந்தால் நெஞ்சில் இருக்கிற அந்த மணி சக்கு சலங்குன்னு அப்படியே அந்த சத்தம் கேட்கும், அந்த சலங்க சத்தம் கேட்கும். அந்த மாராட்டு சங்கிலி எனக்கு நீ வாங்கி வைப்பா அப்படின்னு இன்னொரு சாமி அவரை சுமக்கிற சாமி ஆடிட்டு கேட்குது. சரிங்க, இது மூணா.
இன்னொரு சாமி என்ன பண்ணுது, ஒருத்தவங்ககிட்ட கனவுல போய், இந்த பாரு என்னுடைய ஆயுதம் எப்படி இருக்குன்னு அருவா, எப்படி அந்த அருவா எப்படி இருக்கு, அந்த அருவாவோட அமைப்பு அந்த தெய்வம் எப்படி பிடிச்சி ஆடுமோ, அருவாவில் நிறைய இருக்குது, சாதா அருவா இருக்குது, சுருள் அருவா இருக்குது, மணிகட்டி இருக்குது, முத்துக்கட்டி இருக்குது. அதே மாதிரி அந்த அருவாவை கண்ணில் காட்டி, இதே மாதிரி எனக்கு நீ அருவாவை அடித்து வையே, உன் பிரச்சனையை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அருவாவை கேட்குதுங்க. இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா, ஒரு புள்ள, ஒரு சின்ன குழந்தை, ட்ரெஸ்ஸே இல்லை, அப்படியே அம்மனமாக போய் அந்த சாமியாடிட்ட போய் தட்டி தட்டி எழுப்புது, தட்டி தட்டி எழுப்புது, அழுகுது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுது, ஐயோ நம்ம சாமி ஏதோ பசிக்கு தான் அழுகுது போல அப்படின்னு என்ன பண்ணுது, ஒரு பாலை வாங்கி வச்சு மறுநாள் சாமி கும்பிடுது. அப்போ அந்த மறுபடியும் அந்த பிள்ளை அம்மனமாக வந்துட்டு மறுபடியும் தட்டி தட்டி அழுகுது. என்னடா இந்த பிள்ளை வந்துச்சு அழுதுச்சு, அதனால் பசிக்குதுன்னு நம்ம பாலை வாங்கி வச்சா மறுபடியும் அழுகுதே அப்படின்னு பார்த்தா அது அம்மனமாக இருக்கிறது அப்போ தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது. உடனே ஒரு சின்ன ஒரு பட்டு துணி, ஒரு பட்டு பாவாடை சட்டை எடுத்து அந்த அம்மாவை அந்த அந்த பெண் தெய்வத்துக்கு, அந்த குழந்தை தெய்வத்துக்கு வச்சு வணங்குது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன பண்ணுறாரு ஒருத்தர், ஒரு பெரிய சாமி, அவர் வந்து பாத குருடுன்னு சொல்லுவாங்க. இந்த காலுக்கு போடுற செருப்பு எப்படி பாத குருடு அப்படின்னா ஆணி செருப்புலையும் இருக்குது, ஆணி இல்லாமல் இருக்குது. அதில் ஒன்று உடஞ்சி போகுது. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, அந்த காலில் மாற்ற அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த செருப்பில் மாட்டுவோம்ல, உருண்டையாக இருக்கும் மேலே, அது உடஞ்சி போயிடுது. அப்போ என்ன ஆகுது, அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சாமி அவருக்கு எப்படி கனவுல காட்டுது அப்படின்னா, நல்ல வெயில், மொட்டை வெயில், மொட்டை வெயிலில் காலில், அவரோட காலில் சலங்கை தண்டை போட்டிருக்காரு. தண்டை, அவருடைய சாமி தண்டை போட்டிருக்கு. தண்டை போட்டு வெறும் தண்டையை மட்டும் போட்டு பொசுக்க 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 அந்த வெயிலில் நடந்து போகிற மாதிரி அவருக்கு கனவு. யாருக்கு? அந்த சாமியாடிக்கு. நம்ம சாமி என்னப்பா காலை கூசி கூசி இப்படி வெயிலில் வெறும் தண்டை மட்டும் போட்டு வெயிலில் இப்படி காலை கூசி கூசி பொசுக்கிற மாதிரி நடந்து போகுதே, இப்படி காட்டுதே அப்படின்னு போய் போய் பார்க்குறாங்க. அந்த தெய்வத்துக்கு உரிய அந்த செருப்பு இல்லை, செருப்பு உடஞ்சிருக்கு. என்ன பண்ணுறாங்க, உடனே மரத்தாலான செருப்பு அடித்து அந்த சாமிக்கு வைக்கிறாங்க. சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, ஒரு பெண் தெய்வம், குழந்தையை ரொம்ப விரும்பி ஏற்கிற பெண் தெய்வம், அது என்ன பண்ணுது, கனவுல வந்து எனக்கு ஒரு குழந்தை பொம்மை, என் குழந்தைக்கு விளையாடுறதுக்கு ஒரு குழந்தை பொம்மை நீ எனக்கு வாங்கி கொடு. அதாவது அந்த அம்மா பேச்சுங்கிறது அந்த தாய் கையில் வந்து ஒரு குழந்தைய சீலை பிள்ளையா ஆயுதமாக வச்சுருக்கேன் எப்பயுமே. அந்த அம்மா ஒரு மருத்துவ வச்சு மகப்பேறு பார்க்குற தாய், குழந்தைகளுக்கெல்லாம் அழகாக சந்தோஷப்படுத்தி மகிழ்கிற தாய். அப்போ அந்த குழந்தைக்கு தேவையான ஒரு விளையாட்டு பொருளை, ஒரு சின்ன குழந்தை பொம்மையை நீங்கள் எனக்கு வாங்கி வையே அப்படின்னு உரிமையோடு அந்த சாமியார்கிட்ட கேட்குது. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன அப்படின்னா, இந்த முத்து இருக்கு பார்த்தீங்களா, முத்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, இந்த அருவாவில் முன்னாடி முத்து கட்டி அருவா தொங்கும். அருவான்னா வந்து கூர்மையாக இருக்கும், எலுமிச்சம்பழம் குத்துற மாதிரி. அது அப்படி இல்லாமல் அந்த அருவாவிலேயே வந்து முத்து 3 முத்து கட்டி தொங்குற மாதிரி காட்சி கொடுத்து, இந்த 3 முத்தோடு எனக்கு அருவா அடிச்சு கொடு, எனக்கு அதே மாதிரி வேல்கம்பு அடிச்சு கொடு, இந்த வேல்கம்பு வெட்டருவாவை அங்கே அடையாளத்தோடையும் ஜாமி கேட்க. இது 8வது. 9வது என்ன தெரியுங்களா? ஒருத்தர் இருக்கார். எப்படின்னா அவர் ஒரு சித்தர். எப்படின்னா மாந்திரிக தாந்திரிக வல்லமை பெற்றவர். மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு, வினைக்கு எதிர்வினை செய்கிற ஒரு பெரிய மாந்திரிக தெய்வம். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் கையில் வச்சிருக்கிறது என்ன பண்ணுவார்னா, கவ்வையும் கமண்டலமும் பெரம்பு வச்சிருப்பார். அப்போ என்ன ஆகுது அவருக்கு, அந்த இடத்துல அவர் கையில் வச்சிருக்க பெரம்பு உடஞ்சி போகுது. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், அந்த கவ்வையையும் கமண்டலத்தையும் பெரம்பும் எப்பயுமே வந்து மூணையுமே எடுப்பார். இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெரம்பு உடஞ்சதுனால மூணில் எதையுமே தொடாமல் அவர் வாட்டுக்கு போகிறார். அப்போ இவர் கனவுல, ஐயா என்னையா இப்படி உன் ஆயுதத்தை நீ எதுவுமே எடுக்காமல் போறியே, ஏய் என் பிரதான ஆயுதமே என்னுடைய பெரம்பப்பா, அது உடஞ்சிருக்குல, இருக்கட்டும் விடு, சரியானதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துக்கிறேன்ட்டு போகிறார். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வேகமாக போய் அவருக்கு ஒரு பெரம்பை எடுத்து அடித்து அந்த சாமிக்கு வைக்கிறாங்க. இது 9வது. சரிங்க. 10வது என்ன அப்படின்னா, ஒரு சாமி பயங்கரமான பசி, பயங்கரமான பசி. அந்த சாமிக்கு பசினாலும் பசி, எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு 4-5 நாள் சாப்பிடாம இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த தெய்வம் பசியோட அந்த உடல் மெலிஞ்சு ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கு. அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த அந்த தெய்வத்தை கும்பிட்ற அந்த கும்புகளுக்கு ஒரு சில விருத்தி இல்லை. அப்போ அந்த சாமி வர்ற சாமி அடிக்கு இதே மாதிரி கனவு போயிட்டே இருக்க, ரொம்ப சோகமாக, ரொம்ப பசியில், ரொம்ப வாடி போய், ரொம்ப கஷ்டத்தில் அவர் இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டே இருக்கு. அப்போ என்ன ஆகுது, அந்த அம்மா நம்ம சாமி ஏன் இப்படி காட்டி காட்டி கண்ணில் காட்டி கொடுக்குது என்ன அப்படின்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வெள்ளிக்கிழமை விடாமல் கோயிலுக்கு போய் பொங்க வச்சு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் வாங்கி அந்த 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 ஐயாவுக்கு தேவையான அந்த பசியோட காட்டியிருக்குல்ல அந்த சாமிக்கு தேவையான அந்த படையலை, அந்த தழுகையை 3 வெள்ளிக்கிழமை அந்த கோயிலில் போய் அதை கொடுத்துக்கிட்டே இருக்கு. 3 வெள்ளிக்கிழமை கழிச்சு அந்த சோகமாக இருந்தவர் நல்லா நெஞ்சை நிமித்தி அப்படியே கொண்டையை போட்டு மேலே உருமாவை கட்டி எல்லாம் வான உயர அந்த அந்த கோவில் தலைவாசல்ல வான உயர மேலே நின்று பார்த்து நிலை அடக்கமாக நின்று காட்சி கொடுக்குறாரு. இதுதாங்க இந்த 10 தாங்க நம்ம குலசாமி நம்மகிட்ட கேட்க, வேற எதையும் கேட்காது.
இதே மாதிரி உங்கள் சாமி உங்கள்கிட்ட நிறையா கேட்டிருக்கான், இனியும் கேட்கும். அப்படி கேட்டால் நல்லா நிறைவா செஞ்சு கொடுங்க. எல்லாத்துட்டையும் கேட்டுறாதுங்க தெய்வம், எல்லாத்துட்டையும் கேட்டுறாது. யார் உண்மையும் நேர்மையுமா சத்தியமுமா ஆசை பேராசை இல்லாமல் தெய்வத்தையே முழு மனதாக நிற்கிறாங்களோ அவங்கக்கிட்ட தான் உரிமையோடு கேட்கும். அந்த பாக்கியசாலிகள் நீங்களாக இருக்கணும். அதனால் உங்கள் சாமி உங்கள்கிட்ட என்ன கேட்டாலும் உங்களால் முடிஞ்சதை காண்டி, ஏன் சாமி கேட்குதுங்க, என்கிட்ட பணமே இல்லை, நானே கஷ்டப்படுறேன் வருத்தப்படுறேன், நான் எப்படிங்க, தேவையில்லைங்க. உங்களால் முடிஞ்சதை உங்கள் சாமிக்கு நீங்கள் செஞ்சு வாருங்களேன். உங்களை இதயத்துக்கு நெருக்கமாக உங்கள் சாமி வைக்கிங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.